அனைவருக்கும் நமஸ்காரம். DivineSpiritual சேனலுக்கு அனைவரும் வரவேற்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் தன்னை அறியாமல் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய உபத்திரவங்களை சந்திக்கிறாங்க. அது என்ன என்ன தவறுகள்னு சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து இந்த பதிவில் நான் பேச விரும்புகிறேன். இந்த பதிவை முக்கியமாக சுமங்கலி பெண்களுக்காக நான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பேர் இன்றைய காலகட்டத்திலும் இல்லாமல் பல காலமாக ஒரு தவறு செஞ்சுட்டு வராங்க. அது என்னன்னா, தன் திருமாங்கல்யத்தில் சம்பந்தமே இல்லாமல் சேஃப்டி பின்னை வந்து மாட்டி வச்சுக்கிறது. இது ஒரு சாதாரணமான விஷயம் தானே, இதில் என்ன தவறு இருக்குன்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் தவறு தான், மிகப்பெரிய தவறு இது. அது எப்படின்னா, முதல்ல சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்கணும். சாஸ்திரங்களில் வந்து இந்த சேஃப்டி பின்னு, குண்டு ஊசி, ஆணி, இந்த கூர்மையாக இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து கண் பார்வைக்கு மறைவாக வச்சுக்கணும். அதுக்கு தேவை உள்ள நேரத்தில் மட்டும்தான் அது வெளியே எடுத்து நம்ம பயன்படுத்தணும். மற்ற நேரத்தில் அது மறைவாக தான் இருக்கணும். அடிக்கடி இந்த பொருட்கள் வந்து நம்ம கண் பார்வையில் பட்டுட்டே இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். அதுக்கு தான் வந்து பெரியவர்கள் வந்து அந்த காலத்தில் சாஸ்திரங்களில் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போது திருமாங்கல்யத்தில் இந்த சேஃப்டி பின்னை மாட்டிக்கினா அதில் என்ன நமக்கு தொந்தரவு வரப்போகுது, அது மறைவாக தானே இருக்குது இப்படின்னு ஒரு கேள்வி வரும். பெண் தெய்வ அம்சம்னு வேத சாஸ்திரங்கள் முதல் கொண்டு சொல்லுது. ஏன் ஒரு பெண் தெய்வமாக இருக்கிறாள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக ஒரு பெண்ணிடத்தில் மகாலட்சுமி குடியிருப்பாள். பெண்களிடத்தில் புருவ மத்தியில் வந்து அம்பாளுடைய உடம்பும் திருமாங்கல்யத்தில் அவளுடைய பாதங்களும், இந்த எல்லாம் சுமங்கல் பெண்கள் எல்லாம் நெத்திக்கு மேல் பகுதியில் வந்து குங்குமம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல மகாலட்சுமியோட சிரஸ். அப்போது அவங்களே ஒரு மகாலட்சுமி அம்சம்தான். அப்படி இருக்கும்போது ரொம்ப புனிதமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம சேஃப்டி பின்னை எடுத்து மாட்டி வச்சோம்னா கணவன் மனைவிக்குள் சம்பந்தமே இல்லாமல் நிறைய மனஸ்தாபங்கள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், நிறைய விரிசல்கள் வரும். அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்கணும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால் என்னுடைய சகோதரிகளாக இருக்கக்கூடிய, தாய்மார்களாக இருக்கக்கூடிய அனைத்து சுமங்கலி பெண்களிடத்தில் நான் பணிவாக வேண்டி கேட்டுக்கொள்கிறது, இந்த தயவு செய்து இந்த சேஃப்டி பின்னை திருமாங்கல்யத்தில் மாட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பழக்கத்தை இனிமேல் விட்டுடுங்க. மாங்கல்யம் ரொம்ப புனிதமானது. அதுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் மஞ்சள் பூசி அந்த திருமாங்கல்யத்துக்கு ஒரு குங்கும பொட்டு வச்சு அது புனிதமாக வச்சுக்கணும். சம்பந்தமே இல்லாமல் நம்ம கூட இருக்கக்கூடாத ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் திருமாங்கல்யத்தில் வச்சோம்னா காலப்போக்கில் நிறைய உபத்திரவங்கள் நம்ம சந்திக்க நேரிடும். அதனால் சுமங்கலி பெண்கள் தயவு செஞ்சு அனைவரையும் இந்த ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்க வேண்டும். இது போல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். சிவாய நமஹ.